மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சர் அவர்கள் சென்னை பெருநகர் வளர்ச்சிக் குழுமம் சார்பில் 15.61 கோடி மதிப்பீட்டில் 3 திட்டப்பணிகளான புதிய பல்நோக்கு மையம் அமைத்தல், 2 புதிய முதல்வர் படைப்பகம் மற்றும் நூலகங்களை மேம்படுத்தும் பணியை தற்பொழுது துவக்கி வைக்கிறார். மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சர் அவர்கள் சென்னை பெருநகர் வளர்ச்சிக் குழுமம் சார்பில் 15.61 கோடி மதிப்பீட்டில் 3 திட்டப்பணிகளான புதிய பல்நோக்கு மையம் அமைத்தல், 2 புதிய முதல்வர் படைப்பகம் மற்றும் நூலகங்களை மேம்படுத்தும் பணியை தற்பொழுது துவக்கி வைக்கிறார். மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சர் அவர்கள் சென்னை பெருநகர் வளர்ச்சிக் குழுமம் சார்பில் 15.61 கோடி மதிப்பீட்டில் 3 திட்டப்பணிகளான புதிய பல்நோக்கு மையம் அமைத்தல், 2 புதிய முதல்வர் படைப்பகம் மற்றும் நூலகங்களை மேம்படுத்தும் பணியை தற்பொழுது துவக்கி வைக்கிறார். மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சர் அவர்கள் சென்னை பெருநகர் வளர்ச்சிக் குழுமம் சார்பில் 15.61 கோடி மதிப்பீட்டில் 3 திட்டப்பணிகளான புதிய பல்நோக்கு மையம் அமைத்தல், 2 புதிய முதல்வர் படைப்பகம் மற்றும் நூலகங்களை மேம்படுத்தும் பணியை தற்பொழுது துவக்கி வைக்கிறார்.